நாடாளுமன்றத்தில் டிராமா வேண்டாம்னு பிரதமர் மோடி ஆவேசம். கவனமா கேளுங்க, இது எதிர்க்கட்சிகளுக்கு நேரடி எச்சரிக்கை. அரசியல் தாண்டி இது உங்களுக்கும் முக்கியம். அடுத்த 60 வினாடிகள் என்ன நடந்ததுன்னு பாப்போம். குளிர்கால கூட்டத்தொடர் இப்பதான் தொடங்குது. இப்போ எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த விஷயம் இந்த கூட்டத்தொடர் எப்படி இருக்க போகுதுன்னு தான். ஆனா வழக்கம் போல அமளி நடக்காம இருக்க பிரதமர் மோடி என்ன செஞ்சாருன்னு தெரியுமா? அவர் திடீர்னு செய்தியாளர்களை சந்திச்சு எதிர்க்கட்சிகளுக்கு ஓபன் சவால் கொடுத்தாரு. அவர் என்ன சொன்னார்னா, கூட்டத்தொடர் சுமூகமா நடக்கணும், இது வெறும் சடங்கில்ல, இந்திய ஜனநாயகத்தின் உயிர்ப்பு, ஜனநாயகத்தின் மீதான நம்பிக்கையை இது வலுப்படுத்தணும்னு அழுத்தமா சொன்னாரு. இதுல என்னன்னா, தமிழ்நாட்டுல கூட இப்போ சட்டமன்ற தேர்தலை பத்தின பரபரப்பு இருக்கு. டெல்லியில் நடக்கிற இந்த விவாதம் மாநில அரசியலிலும் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதுல தான் உச்சக்கட்டமே. மோடி பீகார் தேர்தல் தோல்வியை சுட்டிக்காட்டினார். அவர் சொன்னாரு, பீகார் தோல்வியின் சோகத்திலிருந்து வெளியே வாங்கன்னு சொல்லி நாடாளுமன்றத்துல மக்கள் பிரச்சனைகள் குறித்து மட்டும்தான் விவாதிக்கணும்னு கேட்டிருக்காரு. அடடா, இது நேரடி அரசியல் குத்து இல்லையா? நாடாளுமன்றத்தில் டிராமா வேண்டாம், அமளிகளை நாடாளுமன்றத்துக்கு வெளியே வச்சுக்கோங்க. இந்த ஒரு வாசகம் தான் இப்போ இந்திய முழுக்க வைரல். பிரதமரின் இந்த பேச்சு நாடாளுமன்றத்தின் செயல்பாடுகள் மீதான எதிர்பார்ப்ப பல மடங்கு ஏத்தியிருக்கு. இனி வரும் நாட்களில் டிராமா இருக்குமா இல்லையான்னு பார்ப்போம். அரசியல் களத்தில் இந்த வார்த்தை போர் எப்படி பிரதிபலிக்குதுன்னு பொறுத்திருந்துதான் பார்க்கணும். ஆனா விவாதம் கண்டிப்பா சூடு பிடிக்கும். நாடாளுமன்றத்தில் டிராமா வேண்டாம்னு மோடி சொன்னது சரியா தப்பா? உங்க கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் செய்ய மறந்துடாதீங்க. டிராமா வேண்டாம்ங்கிற வாசகம் இப்போ எல்லா இடத்துலயும் பேசு பொருளா இருக்கு.